Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ரீயை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சொல்ல போகிற ட்ரீ வந்து குல்மோகர் ட்ரீ. இது இந்த மரம் வந்து நாற்பது அடி வரைக்கும் உயரம் வளரும்னு சொல்கிறாங்க. இதோட ஆயுட்காலமும் நாற்பது ஐம்பது வருடங்கள் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரம் வந்து பூ மரங்களின் அரசி அப்படின்னு கூட இந்த மரத்துக்கு ஒரு பேர் இருக்குது. இந்த குல்மோகர் ஃப்ளவரோட இன்னொரு தமிழ் பேர் என்னென்னா செம்மயில் கொன்றை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ளவரோட நேம்லேயே பிரசாந்த் நடித்த படத்தில் ஒரு பாட்டு வந்து ஸ்டார்ட் ஆகும். இது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடு இருக்க சாலை ஓரத்தில் நான் இந்த மரத்தை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது சீசன்னு பார்த்தீங்கன்னா மே, ஜூன், ஜூலையில் சூப்பராகவே அழகாக ஃபுல்லாக மரம் ஃபுல்லாகவே பூத்து அழகாக இருக்கும். பாருங்கள், நான் காலையில் எழுந்து வெளியே போகும்போது இப்படி தான் இருக்கும். பூக்கள் ஃபுல்லாமே உதிர்த்து எவ்வளோ அழகாக நம்மளை வரவேற்கிறாங்க பாருங்கள். மே ஜூன் மந்தில் இந்த ஃப்ளவர் ட்ரீ வந்து ஃபுல்லுமே பூத்து அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. அப்படியே பஞ்ச் பஞ்சாக தான் நிறைய பூக்கள் கொடுக்கும். ஒரு பொக்கே மாதிரி இருக்கும் பார்க்க. நிறைய பொக்கே ஒன்றா சேர்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இந்த ஃப்ளவர் பூத்துருக்கும் போது பார்க்க அவ்வளோ அழகு. இந்த சீசன் டைமில் இது பூத்துட்டு இருக்கும் போது ரொம்பவே ரம்மியமாக ரொம்ப அழகாக கண்ணுக்கு ரொம்ப ஒரு அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும். எப்படி வர்ணிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் பெரிய கேர்லாம் எதுவுமே கொடுக்கறதே இல்லை, ஜஸ்ட் வாட்டர் மட்டும் தான் விடுறேன். அது கூட வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் கொடுப்பேன். குட்டியாக இருக்கும் போது வளர்க்கும் போது தினமுமே கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ நல்லா மரமானதுக்கப்புறம் நான் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் கொடுக்குறேன். இந்த செம்மையில் கொன்றை பூக்களை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பூக்களுக்கு ஏற்ற மாதிரி இதன் பெயருமே ரொம்பவுமே அழகு. பாருங்கள், என் வீட்டு முன்னாடி வந்துட்டு நான் இந்த மாதிரி தான் ரசிச்சுட்டே இருப்பேன் எப்போவுமே பார்த்து. நான் வந்து ஃபஸ்ட்டு இது ஒன்று தான் வச்சுருந்தேன். அது விதை விழுந்து நிறைய பக்கத்தில் நிறைய செடிகள் வந்து வந்திருக்கு. அதை வந்து இன்னும் கொஞ்சம் செடிகளை அதிகப்படுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நான் இந்த சாலை ஓரமே நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம், அது ஃபுல்லாக வளர்ந்து பூக்கும் போது இன்னுமே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ அழகான அந்த மரத்தை ரொம்ப எளிமையான பராமரிப்புலேயே நம்ம வளர்த்துக்க முடியும். இது பூக்கள் பூத்து நமக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது பாருங்கள். எப்போதுமே வந்து ரொம்ப நேரம் ரசிச்சுட்டே இருப்பேன் நான் இதை. வீட்டுக்குள்ளே போக எனக்கு மனசே வராது, நான் பார்த்துட்டே இருப்பேன் அப்படியே.
ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவுமே நான் இந்த மாதிரி வச்சு வளர்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. பார்க்கலாம், அதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மரம் வளர்க்குறது வந்து ரொம்பவுமே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து சீட்ஸ் வந்து பெரிய பெரிய அவரைக்காய் மாதிரி இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். உள்ளே எடுத்து பார்த்தோம்னா நிறைய விதைகள் இருக்கும். இந்த மரம் ஒன்று இருந்துச்சுனாலே அதுலேருந்து விதைகள் விழுந்து நிறைய அதை சுற்றி நிறைய செடிகள் முளைச்சிருக்கும். அதை எடுத்து வச்சோம்னாலே ஈஸியாக வந்துடும். உங்களுக்கும் இந்த மரம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இடம் இருந்துச்சுன்னா நீங்களும் தாராளமாக உங்கள் சாலை ஓரங்களில் இதை வளர்க்கலாம். உங்களை யாருக்காவது ஆசை இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலில் இந்த மாதிரி கார்டனிங் சம்மந்தமான வீடியோஸ் மட்டும் இல்லாமல் ஈஸியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் எப்படி குக்கிங் பண்ணலாம், அப்புறம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராவல் விளாக்ஸ், அப்புறம் ஹாப்பியான Shopping vlogs, நிறைய பியூட்டி டிப்ஸ், அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் என்னுடைய ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே இதிலே கிடச்சிரும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye. Happy gardening.